ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நான் ஏன் உன்னிடம் வந்தேன் தெரியுமா? இன்னைக்கு தலைப்பை வந்து பார்த்துருப்பீங்க. அது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சாயை தேடி நீங்கள் போயிருக்கீங்க, சாய் உங்ககிட்ட வந்திருக்காரு. இதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம் தான், நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம். ஆனால் அதே நேரத்தில் சாய் உங்களை தேடி வந்ததற்கான ஒரு முக்கியமான காரணமும் இருக்குது. அந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்துடலாம். என்னென்னா, நேற்றைய பதிவு பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து புத்தர் பற்றி வந்து பேசியிருந்தோம். புத்தர் வந்து சன்னியாசம் வந்து போயிட்டார் துறவரம், ஞானம் அடைவதற்காக. ஞானத்தை எப்படி அடையணும் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக தன்னோட ராஜ்யத்தையும் தன்னோட குடும்பத்தையும் விட்டுட்டு போயிட்டார். ஆனால் அவரை விட சிறந்தவங்க யார்? அவங்களோட மனைவி யசோதரை தான். ஏன்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில் போராடினது. ஒரு கட்டத்தில் புத்தர் வந்து திரும்பி வராரு தன்னோட மனைவியை பார்ப்பதற்காக. நீண்ட நாட்கள் கழித்து, நீண்ட வருடங்கள் கழித்து வராரு. தன்னோட கணவன் வந்து துறவரம் போயிட்டாரு ஞானத்தை அடைவதற்காக அப்படின்னு அவங்களுக்கு வந்து கோபம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கோபம் அவங்களோட மனசில் வந்து இருந்தது, ஏன் சொல்லாமல் போயிட்டீங்க அப்படிங்கிற அது ஒரு காரணம். கணவன் மனைவிக்குள்ளே உண்டான அந்த ஒரு உரிமையான ஒரு கோபம், ஏன் சொல்லாமல் போயிட்டீங்க, அந்த அளவுக்கு தான் நீங்கள் என்னை புரிஞ்சு வச்சுருக்கீங்களா, நான் உங்களை அந்த அளவுக்கு தான் வந்து புரிஞ்சு வச்சுருக்கேன், நீங்கள் எப்படி அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாம், தன்னிச்சையாக என்கிட்ட சொல்லியிருந்தால் நானே உங்களை அனுப்பி வச்சுருப்பேனேங்கிற அந்த ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு. அப்போ அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் ஞானத்தை அடைவதற்காக துறவரம் தான் போகணுமா, இந்த வீட்டிலேயே இருந்துக்கிட்டு இந்த குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு உங்களால் ஞானத்தை அடைய முடியாதாங்கிற கேள்வியை கேட்கும் பொழுது அது முடியாதுங்கிற பதிலை புத்தரால் சொல்ல முடியலை. ஏன்னா அப்போ அவருக்கு எல்லாம் தெரிந்திருந்தது. நம்ம எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம வந்து ஞானத்தை அடையலாங்கிற அந்த உண்மை தெரிந்திருந்ததுனால அவரால் பொய் சொல்ல முடிய முடியலை. அவங்க மனைவி, அவரோட மனைவி யசோதரை கேட்ட அந்த கேள்விக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல், இல்லை நான் இங்கே இருந்தாலும் ஞானத்தை வந்து அடைந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர், முக்கியமாக வயதில் வந்து பெரியவங்க, அப்புறம் கொஞ்சம் பொருளாதாரத்தால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, ஷீரடிக்கு வந்து போக முடியல, என் கையில் காசு பணம் கூட இருக்குது, ஆனால் வந்து வேலை நிமித்தமாக ரொம்ப பிஸியான ஷெடியூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் லீவ் கிடைக்கல, ஏதோ ஒரு காரண காரியம் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற எங்கள் நாட்டிலேருந்து ஷீரடிக்கு வந்து போக முடியல, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம். இல்லைன்னா உடல் ஒத்துழைக்கலை, வயோதிகம், அதாவது வயது மூப்பின் காரணமாக வயதாகிடுச்சு, என்னால் தனியாக ட்ராவல் பண்ண முடியாது, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கும் ஆள் கிடையாது, என்னோடய உடல் ஒத்துழைக்கலை, இந்த மாதிரி பல காரண காரியங்கள் இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கும் வந்து போயிட்டு வர செலவுக்கு பணம் வந்து இல்லை, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம். அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். ஷீரடிக்கு போனால் தான் சாயோட அருள் கிடைக்குங்கிறது வந்து கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே சாயோட அருளை உங்களால் அது பெற முடியும். அதனால் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. சாயோட அருளும் ஆசியும் அன்பும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினந்தோறும் ஒவ்வொரு நொடியும் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில். ஆனால் அதை நீங்கள் உணரணும். ஆத்மார்த்தமாக அந்த ஒரு உணர்வு இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் அனுபவிக்க முடியும், சாயோட அருளையும் ஆசியும் பெறவும் முடியும். நீங்கள் எதிர்மறையாக சிந்திச்சிங்கன்னா அவரோட அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். சாய் என் கூட இருக்கார், அவரை பற்றி நினைவு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடம் எல்லாமே ஷீரடி அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பு உங்கள் மனதுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் இருக்கிற இடம் தான் ஷீரடி. அதாவது நீங்கள் எங்கெல்லாம் சாயோட நாமத்தை சொல்கிறீங்களோ அந்த இடம் எல்லாமே ஷீரடியாக மாறிடும். சாய் அந்த இடத்துல எப்பொழுதும் நிறைந்தே இருப்பார். நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து பாபாவுக்காக ஒரு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றுங்க போதும், அந்த இடமே பிரகாசமாகிரும். அந்த தீப ஒளியால் நிறைஞ்சிருவார் உங்கள் வீடு முழுவதும். அவரோட நாமத்தை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், மனதில் அந்த மனதில் உங்களோட மனதே கோவில் ஆயிரும். அங்கே வந்து உட்காந்துருவார் சாயி. இதுதான் உண்மை. இந்த உண்மையை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. யாரும் எதிர்மறையாக சிந்திக்காதீங்க. நான் ஷீரடிக்கு போயிட்டு வந்தால் தான் எல்லாம் சரியாகும், அது வரைக்கும் சரியாகாது சரியாகாதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து மேலும் மேலும் வந்து துன்பத்தை வந்து அதிகப்படுத்திக்காதீங்க. ஏன்னா எல்லாராலையும் வந்து போக முடியாத சூழ்நிலை வந்து இருக்கும், ஏதாவது ஒரு காரண காரணங்களுக்காக. அதனால் யாரும் வந்து எதிர்மறையாக சிந்திக்காதீங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஆத்மார்த்தமாக உணருங்க. சாயிங்கிறவர் ஆத்மார்த்தமானவர். ஆத்மா ஒன்றே நிலையானது. ஆத்மாவிற்கு உருவம் கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம ஸ்தவனமஞ்சரி படிச்சிட்ருக்கோம், சாய் சச்சரிதம் படிச்சிருக்கோம், எல்லாத்துலேயும் கிளியராக சொல்லிட்டாங்க சாய்க்கு உருவம் கிடையாது. ஆரம்ப நிலை பக்தர்களுக்காக, அதாவது தன்னை உருவகம் இல்லாமல் வழிபட கஷ்டமாக இருக்குங்கிறவங்களுக்காக தான் ஒரு உருவத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த அவதாரமாக நான் வந்து இருக்கிறேன், நீங்கள் அந்த உருவ வழிபாடை வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து ஒரு அனுமதியை அவர் வந்து கொடுத்துருக்காரு. மற்றபடி நம்மளோட சாயி உருவமற்றவர், நீக்கமற எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்கிறவர். அதனால் அவர் எந்த ரூபத்தில் வேணாலும் உங்களை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறாரு. உங்களை சுற்றி அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாரு. உங்கள் கூடவே தான் இருக்கிறாரு. உங்களோட எண்ண ஓட்டங்களில், உங்களோட சுவாசத்தில், உங்களை சுற்றி இருக்கிற ஏதாவது ஒரு ஜீவராசிகள் மூலமாகவும் உங்கள் கூடவே தான் இருக்கார். இப்போ கூட இருக்கார், இந்த நிமிஷம் கூட இருக்கார். இந்த ஒளியில் இப்போ நீங்கள் அவரை பற்றி பேசி கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த சவுண்டில் கூட இருக்கார் சாயி. அதனால் எப்பொழுதும் சாயியோட அருளும் ஆசியும் உங்கள் எல்லாருக்கும் எப்பொழுதும் நிறைந்தே இருக்கும், கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதை ஆத்மார்த்தமாக அனுபவிங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். சரி வாங்க, இன்றைக்கி அந்த தலைப்பு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். என்னென்னா, நெகட்டிவாக சொல்கிறேன்னு மட்டும் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். சாய் ஏன் என்னை தேடி வந்தார் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது ஒரு சிலரோட கேள்வி என்ன அப்படின்னா, நான் வந்து சாயை வந்து நம்புகிறேன், அவரோட கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவரை வழிபட ஆரம்பிச்சிருக்கேன், அவர் தான் பரிபூர்ணமான என்னோடய நம்பிக்கைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கான பதிலும் இதில் வந்து அடங்கியிருக்கு. அதாவது நம்மளோட கர்மாவில் இந்த லௌகீக வாழ்க்கையில், இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக துன்பத்தை அனுபவித்தே ஆகணுங்கிறது நம்ம எல்லாரோட தலையெழுத்தும். இதில் நீங்கள் நான் எல்லாரும் வந்து சமம்தான், யாரும் வந்து விதிவிலக்கு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த இன்னல்கள்லேருந்து நம்மளை மீட்டு எடுப்பதற்காகவும் அந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லேருந்து நம்மளை கரை சேர்ப்பதற்காகவும் தான் சாயி நம்ம கூட வந்திருக்காரு, நம்ம கூட இருக்கார். அந்த ஒரு காரணத்திற்காக தான் சாயி நம்ம தேடி போயிருக்கோம், அவரும் நம்மளை தேடி வந்திருக்காரு. இது நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த ஒரு புண்ணியத்தின் காரணமாக தான். ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. அது என்ன காரணம் அப்படிங்கிற அந்த விளக்கத்தை கொடுக்குற சக்தி இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. ஏன்னா அது கர்மா சம்மந்தப்பட்டது.
அதனால் ஒரு உண்மையை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதும் நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட சங்கடங்களையும் நம்மளோட கஷ்டங்களையும் கடந்து போவதற்காக தான் நமக்கு உறுதுணையாக நம்மளோட சாய் நம்ம கூட இருப்பதற்காக தான் அவர் நம்ம கூட வந்திருக்காரு. அதை வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. இதை புரிஞ்சிக்காமல் சாயை நம்புகிற நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருது, சாமியே கும்பிடாத ஒருத்தன் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே, நம்ம மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கோமே, நம்மளும் சாமியை கும்பிடாமல் இருந்துருவோன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் துன்பங்கள் அதிகமாகும். ஒரு வரம் கிடச்சிருக்கு, இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு தைரியத்தை கொடுக்குற ஒரு வரம் கிடச்சிருக்கு நமக்கு. அந்த வரத்தை எந்த காரணத்தை கொண்டு வீணாக்கிறாதீங்க. சாயிங்கிற அந்த அற்புதமான ஒரு உன்னதமான அந்த ஆத்மா நம்ம கூட இருப்பது மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா இந்த கொடுமையான மன கஷ்டத்துலேருந்து, இந்த போராட்டமான வாழ்க்கையிலிருந்து நம்மளை மீட்டெடுப்பதற்கான ஒரு சக்தி, ஒரு உத்வேகமான அந்த ஆத்மா நம்ம கூட இருக்குது. அதை எந்த ஒரு காரணத்திற்காகவும் வீணாக்கிறாதீங்க. அதாவது எதிர்மறை சிந்தனைகள்னால தேவையில்லாத கேள்விகள் உங்கள் மனதிற்குள் எழும். ஏன்னா கலியுகம் உங்களை அப்படி தான் யோசிக்க வைக்கும். உங்களை மட்டும் கிடையாது, என்ன நம்ம எல்லாரையும். ஏன்னா ஒரு நிமிஷத்தில் லட்சக்கணக்கான அதிர்வலைகள் நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம நல்லதை நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்ம கெட்டதை சிந்திச்சோன்னா என்னாகும், நல்ல சிந்தனைகள் நம்ம மனதை விட்டு போயிடும். அப்படின்னா அந்த சாயிங்கிற அந்த ஒரு வரம், அந்த ஆத்மா நம்மளை விட்டு போயிடும். அதை எந்த ஒரு காரணத்திற்காகவும் இழந்துடாதீங்க. அதை இழந்தீங்க அப்படின்னா உங்களோட நம்பிக்கை முழுவதுமாக போயிடும். மேலும் மேலும் கஷ்டங்களில் மாட்டிக்குவீங்க. ஆன்மீக பாதையில் வழிகாட்டுதலாக ஒரு குருவாக நமக்கு அற்புதமான ஒரு கடவுள் கிடைச்சிருக்காரு, ஒரு குரு கிடைச்சிருக்காரு. வாழ்க்கையில் போராடி நமக்கு நம்மளே வந்து வெற்றியை தேடிக்கொள்வதற்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு குரு. அதே நேரத்தில் இன்றைக்கி சாயியோட பெயரை சொல்லிக்கிட்டு நிறைய விஷயங்கள் சமூகத்தில் நிறைய தப்பான கருத்துக்களும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. எது நல்லது கெட்டதுன்னு நீங்கள் தான் பிரித்து பார்த்து கற்றுக்கிட்டு வாழணும். தவறான பாதையில் போயிட்டு வழிபாடுங்கிற பேரில் போயிட்டு மேலும் மேலும் கஷ்டத்தை உண்டாக்கிக்காமல் உண்மையான பாதையில், சாய் காட்டுகிற பாதையில் நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் நீங்கள் வந்து வாழ பழகணும். அது ஒன்று தான் தீர்வு. அதை விட்டுட்டு நிமிஷத்தில் எல்லாமே சரியாயிடும் நீங்கள் வந்து எதிர்பார்ப்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். இன்றைக்கி இதை செய்தேன் அப்படின்னா நாளைக்கு இது சரியாயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறு.
எல்லாமே ஒரே நிமிஷத்தில் சரியாகாது. ஒரு சில விஷயங்கள் ஒரே நிமிஷத்தில் சரியாகும், ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதமாகும். அது நமக்கே தெரியும். அது தெரிந்திருந்தாலும் கூட அவங்க இதை சொல்கிறாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க, அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லிட்டு எதையாவது கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு, அதாவது நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம் இருக்குது. அதை முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டு சாயோட போதனைகளை, சாயோட உண்மையான போதனைகளை வந்து கேளுங்க. அவரோட சம்மந்தப்பட்ட புஸ்தகம்லாம் வாங்கி படிங்க. அவர் சம்மந்தமான சாய் சச்சரிதம், சாயோட லீலைகள் இதெல்லாம் வந்து படிங்க. அதோடு நிற்காம சாய் சச்சரிதத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா அவர் நிறைய ஊக்கம் வந்து கொடுப்பாரு. முக்கியமாக அந்த ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, நாகபாகவதம் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் படிப்பதுக்கு, அப்புறம் குரு சரித்திரம் முக்கியமாக இந்த மாதிரிலாம் படிக்க சொல்லி நம்ம சாய் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் படிக்க படிக்க தான் நமக்கு குரு பக்தி அதிகமாகும். குருனா யார், அவர் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எதை பார்த்து நீங்கள் ஆன்மீக பாதையில் பயணம் செய்யணுமோ அதை பார்த்து அதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீக பாதையில் பயணம் செய்யுங்க. குரு சரித்திர புத்தகம் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா விநியோகம் செய்யப்படும். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். குரு சரித்திரம் ஒரு புத்தகம் வந்து போதும். குரு பக்தியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம்ம குருக்கிட்ட எந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருக்கணும், நம்ம எப்படி பூஜை செய்யணும், எந்த அளவுக்கு அவர் மேலே நம்ம அன்போடு இருக்கணும், நம்மளோட கர்மாக்கள் எப்படி தீர்க்கப்படும், அனைத்துக்குமான கேள்வி சாயியே வந்து உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுப்பாரு. அது எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருக்கட்டும், குழந்தை வரமாக இருக்கட்டும், தீராத நோய் நொடிகளுக்காக இருக்கட்டும், இல்லை கல்வி சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை உங்களோட குழந்தைகளோட உடல்நிலை சரியில்லாமல் உங்களோட குழந்தை சரியாக படிக்காமல் இருக்கானா, இல்லை வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கா, உங்களால் அனைத்து செல்வங்களையும் பெற்று சுகமான வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கா, உங்கள் சொந்தக்காரங்க முன்னாடி தலை குனிந்து வாழ்கிறீங்களா, இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்படுறீங்களா, நீங்கள் நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு நினச்சும் அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருதா, எல்லாரும் உங்களை உங்களோட இயலாமையை வைத்து உங்களை வந்து தாழ்த்தி பேசுகிறாங்களா, இது எல்லாத்துக்குமான தீர்வு, எல்லாத்துக்குமான அனுகூலம், எல்லாத்துக்குமான ஒரு ஆசீர்வாதம் எல்லாமே அந்த புத்தகத்தில் வந்து இருக்கு.
சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கதைகள்லாம் கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக குரு பக்தினா என்ன, வழிபாட்டு முறைகள்னால் என்ன, வழிபாட்டு முறையை விட அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கான ஒரு குரு தத்தாத்திரேயரோட குரு பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை, அந்த ஒரு பரம்பரையில் சாயிங்கிற ஒரு அவதாரம் எப்படி வந்து எடுத்திருக்காரு இந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்குமானவர். அதாவது அந்தந்த காலகட்டத்திலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம அந்தந்த காலகட்டத்தில் சொன்னதெல்லாம் இப்போ நம்ம வந்து கடைப்பிடிக்க முடியாது. சும்மா நம்ம வந்து விளக்கேற்றி வைக்கிறோம், அப்புறம் வந்து யாகம் வளர்க்குறோம் அப்படின்னு தவம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து ஷெட்யூல் போட்ட மாதிரி தினமும் செய்ய முடியாது. ஒரு விளக்கேற்றுறதுனா கூட தினமும் செய்கிறது இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். வார வாரம் சரி, தினைக்கும் தினைக்கும் தான் விளக்கேற்ற முடியாது. வார வாரம் வியாழக்கிழமையாவது கரெக்டாக ஒரு டைமுக்கு விளக்கேற்றலாம். விளக்குனா எந்த டைமில் வேணாலும் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு சாமி கும்பிடலாம். ஆனால் சரியாக ஆறு மணிக்கு ஏற்றணும், ஏழு மணிக்கு ஏற்றுறோன்னா ஏழு வாரம் ஒம்பது வாரம் கணக்கு வச்சுட்டா கூட இடையில ஒரு வாரம் ஏதாவது ஒரு கால சூழ்நிலையினால் முடியாமல் போயிடும். ஏன்னா கலியுகம், நம்ம ஒரு மெட்டீரியல் லைஃபு, ஃபாஸ்ட்டு ஃபுட் லைஃப்பில் வாழ்ந்துட்டுருக்கோம். அங்கே இருப்போம், இங்கே இருப்போம், நாளைக்கு எங்கே இருப்போம்னு தெரியாத ஒரு வாழ்க்கை. கால சூழ்நிலையினால் அந்த பூஜைகளை கூட நம்மளால் செய்ய முடியாமல் போயிட்டு நம்ம என்ன ஆகும், நெகட்டிவ் சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ஒன்பது வாரம் விரதம் இருக்கலாம் நம்ம ஆரம்பித்தா கூட இடையில ஒரு நாள் ஒரு வாரம் வந்து இருக்க முடியலன்னா என்ன ஆகும், ஆஹா நம்ம இருக்காமல் போயிட்டோமே, இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமான்னு நம்ம என்ன பண்ணுவோம், நெகட்டிவாக சிந்திக்க ஆரம்பிச்சிடுவோம். இதற்காக தான் சாயி இந்த கலியுகத்தில் ஒரு அற்புதமான ஒரு அவதாரம் வந்து எடுத்தார். அதாவது தத்தாத்திரேயர் வந்து ஒரு அற்புதமான ஒரு அவதாரம். ஸ்ரீ பாதவல்லபர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிக்கு அப்புறமா இந்த யுகத்தில் உங்களுக்காக நமக்காக ஒரு அற்புதமான ஒரு அவதாரம் தத்தாத்திரேயரோட அவதாரம் தான் நம்மளோட சாயி. இந்த காலகட்டத்தில் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம எங்கே எப்போ எந்த நேரத்தில் பயணம் செய்தாலும், எங்கே இருந்தாலும், எங்கே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும், நம்ம எந்த விதமான உணவு பழக்கத்தோடு வந்து வாழ்ந்தாலும், எந்த விதமான ஜாதி மதம் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவானவராக பிரார்த்தனைகள் மிகவும் எளிய முறையில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி இது மட்டும் இருந்தால் போதுங்கிற அந்த உன்னதமான ஒரு பிறவி எடுத்தார் நம்மளோட சாயி நமக்காக. அதுவும் மனிதர்களோட மனிதர்களாக வாழ்ந்து காமிச்சார். அனைத்து சுக துக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார்.
அனைத்து சுக துக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார். அவரோட பக்தரான மேகா இறந்த பொழுது கதறி அழுகிறாரு நம்மளோட சாய். எப்படி கதறி அழுகிறாரு. ஒரு பக்தன் என்றைக்குமே ஒரு ரிஷியாக இருக்கட்டும், ஒரு முனிவராக இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்க, ஒருத்தன் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவனுக்கு வந்து போதனை தான் செய்வாங்க அவனை சுற்றி இருக்கிறவங்களுக்கு. இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம், பிறப்பு இறப்பு என்பவை நம்மளோட அஞ்ஞானத்தால் ஏற்படும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. நம்மளும் வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்மளோட சாய் என்ன பண்ணுறாரு, நம்மளோட ஆசை பாசங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தராக அவர் நம்ம கூட வாழ்ந்து கதறி அழுகிறாரு. என்னமோ நம்மளோட கூட பிறந்தவங்க, நம்மளோட சொந்தக்காரங்க இறந்து போன மாதிரி கதறி அழுகிறாரு. நம்ம கூட நம்மளோட பக்தன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தெல்லாம் தாண்டி நம்மளோட மேகா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் சாய் உங்ககிட்ட பழகிட்டு இருக்காரு. உங்கள்கிட்ட வந்து இருக்கார், உங்கள் கூடவே இருக்கார். அவர் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா, உங்களோட நண்பனா, உங்களோட உறவினராக, உங்களோட அண்ணனா, தம்பியா, உங்களோட குருவா, உங்களோட கடவுளாக இருக்கார். அதனால் உங்களுக்காக அவர் எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டே இருப்பார். அதெல்லாம் புரிய வைப்பதற்காக தான் அந்த ஒரு நிகழ்வு வந்து நடத்தி காமிச்சார் சாய். கதறி அழுதார் அவரோட இறப்பின் பொழுது, மேகாவோட இறப்பின் பொழுது. இந்த மாதிரி பல விஷயங்களை உணர்த்தி காமிச்சிருக்காரு. நம்ம கூடவே இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட சாய் இருக்கும் பொழுது நம்ம எதற்காகவும் கவலைப்பட வேணாம். இந்த ஒரு காரணத்திற்காக தான் சாயி உங்களை தேடி வந்திருக்காரு. அதாவது வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க சந்தித்து கொண்டிருக்கும் இந்த கொடுமையான பிரச்சனைகளிலிருந்தும் கொடுமையான காலகட்டம் இந்த கலியுகத்தில் உங்களை காப்பதற்காகவும் உங்கள்கிட்ட எதிர்மறை சிந்தனைகள் அண்டாமல் நேர்மறை சிந்தனைகளோடு நீங்கள் வாழ்ந்து வெற்றி பெறுவதற்காக தான் உங்களோட சாயி உங்களை தேடி வந்திருக்காரு. இந்த உண்மையை புரிந்து கொண்டு சாயி மனதால் நம்புங்க. எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையும் இல்லாமல் நம்பிக்கையோடு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். கூடிய சீக்கிரமே நல்ல செய்தியை சொல்லுவீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் நிறைய நல்ல செய்திகள் சொல்லணும், சாய்க்கு நன்றி சொல்லணும். அற்புதமான பல அற்புதங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கணும்னு எல்லாரும் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.